சாமி ஆடிகளை சாமி எப்போது தூங்க விடாது சொல்லுவாங்கள்ல, என் சாமி தூங்கவே விட மாட்டுதுப்பா அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாமி ஆடி எப்போ தூங்க முடியாது அப்படின்னா, தெய்வத்துக்கு தேவையானதை சரியாக நிறக்க நாம் கொடுக்கல அப்படின்னா சாமி நம்மளை தூங்க விடாது. அதே சமயம் அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு விளைவுகள் ஏற்படுது அப்படின்னா சாமியாடிய தூங்க விடாது. அதே சமயம் அந்த கும்பில் இருக்கிற அந்த குலமக்களுக்கு உடன் தெய்வங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுதுன்னா சாமியாடிகளை தூங்க விடாது. அதே சமயம் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, அந்த சாமியை சுமக்கிற சாமியாடிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அந்த சாமியாடியை தூங்க விடாது. சரிங்க, நான் ஏன் சாமியாடிகளை சாமி தூங்க விடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது தூக்கத்தை கெடுக்கணும்னு இல்லை, உனக்கு ஏதோ ஒரு தவறு நடக்குது அப்படின்னு நம்ம உடம்புல நமக்கு காட்டி கொடுக்குது. அதுதான் சாமி. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு நிகழ்வு, ஒருத்தவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு தீவினை அவங்கள நோக்கி ஒரு தீய வினை அங்கே ஏவப்படுது. அப்போ அவங்களுக்கு கை கால் உடம்பெல்லாம் ஒரே அலைச்சா அலைச்சாட்டியமாக தூக்கம் வரமாட்டுது. அவங்களும் என்னென்னமோ பார்க்குறாங்க, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாக தூக்கமே வரலை. அப்புறம் விடிய உடல் அழு அலுப்பில் தூங்கிடுறாங்க. மறுநாள் அவங்க ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பிரச்சனைகளை சந்தித்த பிறகு அந்த பிரச்சனையை அவங்களால சரி பண்ண முடியல. இருந்தாலும் அவங்க மேலே இருக்கிற தெய்வ பக்தியோட அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் தூக்கம் வராமல் ரொம்ப ஒரு மாதிரி உளமானமாக, உடம்பு உளமானமாக, மனசு ஒரு ஒரு நிலப்படாமல் ஏதோ ஒரு தவறு நடக்கிற மாதிரியே உணர்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சடார்னு எந்திரிச்சு நல்லா ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கர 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 கரன்னு சுற்றி வீட்டையும் அவங்களையும் வலப்பக்கம் இடப்பக்கம் நல்லா மூணு பக்கம் சுற்றி வெளியே மிதித்து விட்டு வர்றாங்க. அடுத்து அவங்களுக்கு வர்ற எந்த ஒரு பிரச்சனையும் வரலை. ஏன்? சரியாயிடுச்சு. இப்போ புரியுதா அந்த சாமியாடி ஏன் அந்த சாமி தூங்க விடலை அப்படின்னா? அதாவதுங்க, நான் என் மேலே ஒரு தெய்வத்தை நான் சுமக்கிறேன் அப்படின்னா என்னுடைய தேகத்தோட ரத்தமும் சதையுமா கலந்துரும். அப்போ எனக்கு என்ன தவறுகள் எனக்கு நடக்க இருந்தாலும் அதை என் உடம்பு மூலியமாக காட்டி கொடுத்துரும், என்னைய பாதுகாத்து கொடுத்துரும். அதனால தான் சாமி மனுஷன் மேலே வர்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாய்ப்பு மனிதர்களுக்கு, குலமக்களுக்கு. அப்போ சாமி ஏன் ஏன் தூங்க விடலை அப்படின்னா இது ஒன்று. இன்னொன்று, அந்த சாமியோட ஆயுதம் சேதமாயிடுச்சு.
அப்போ ஆபரணம் சேதமாயிருச்சு. அப்போ அந்த சாமி தூங்க விடு. இதுக்கு என்ன ஒரு நிகழ்வு அப்படின்னா, ஒரு அம்மா ஒரு அம்மாவுக்கு அந்த அம்மா மேலே வர்ற சாமியோட ஆயுதம் சேதாரமாயிருச்சு. அப்போ இன்னொரு அம்மா, ஒரு வயசான அம்மாவுக்கு தூக்கமே வரலை. ஏன் அப்படின்னா, அந்த அம்மாட்ட போய் இந்த சாமி பேசுது, என் ஆயுதம் சேதாரம் ஆயிருச்சு அப்படின்னு. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, நடுராத்திரியில் பக்கத்தில் தான் வீடு, எந்திரிச்சு வந்து கதவை தட்டி, அடியே உன் சாமி என்னைய தூங்க விட மாட்டுது, என்னான்னு தெரியல ஏதுன்னு தெரியல, ஆனால் உன் சாமி பேரை சொல்லியே என்கிட்ட வந்து என் தூக்கத்தை கெடுக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை குறையில ஏதோ வந்து நின்று அழுகுதுடி, உன் சாமியை நினச்சி ஒரு சூடத்தை பொருத்தி சாமியை கும்பிட்டு படுறி அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுது, இது மாதிரி ஒரு சூடத்தை பொருத்தி ஏன் எப்படி என்ன எதனால் எந்த குறையாக இருந்தாலும் நான் சரி பண்ணி தர்றேன் அப்படின்னு அந்த அம்மாவை அந்த அம்மா மேலே வர்ற அந்த வாகனம் சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா போய் தூங்குது. அதாவது இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வம் இது ஒரு வகையில் நம்மக்கிட்ட பேசுறது, தூங்க விடாமல் நம்ம தூக்கத்தை கெடுக்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு வழியில் நடக்கிற நல்லதுகளையும் கெட்டதுகளையும், பெரும்பாலும் கெட்டதுகளை அந்த சாமியாடிகளுக்கு தெரியப்படுத்தணும். எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க இந்த தீவினைகளில் ஈடுபடுறவங்கெல்லாம் நம்ம செய்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பொய். உண்மையான தெய்வம் பேசுகிற எல்லாத்துக்கும் அவங்க செய்கிற எல்லா செயல்களும் தெய்வம் படம் போட்டு காட்டும். உடலில் காட்டும், உயிரில் காட்டும், அந்த உடல் நிலை மனநிலை எல்லாத்துலேயும் காட்டும், இருக்கிற இடத்துல காட்டும், இருக்கும் இருப்பிடத்துல காட்டும், குலதெய்வம் வீற்றிருக்கிற எல்லையில் காட்டும். அதனால் தவறு செஞ்சவங்க அப்படியெல்லாம் தப்பிச்சு போயிட முடியாது. உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியத்துக்கு நிற்கிறவங்களுக்கு இது போன்ற தவறுகள்லாம் செய்கிறாங்கல்ல, அவங்க பாவக்கணக்கு நீண்டுக்கிட்டே போகும். இப்போ இல்லாட்டினாலும் எப்பயாவது ஒரு நாள் அவங்க செஞ்ச பாவங்களுக்கு அவங்க பரிகாரம் தேடியே ஆகணும், அதற்குரிய பலாபலனை அனுபவிச்சே ஆகணும். அதனால் சாமி யாரை தூங்க விடாது அப்படின்னா இதுதான் அதனுடைய உள்ள அர்த்தம். தூங்க விடாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்மளை பாதுகாக்க, அந்த சாமியை பாதுகாக்க, இருப்பிடத்தை பாதுகாக்க, பிள்ளை குட்டிகளை பாதுகாக்க. நாம் நல்லா தூங்கிடுவோங்க, நம்ம தெய்வம் நம்மளை காக்க நம்ம குலசாமி பவனி வரும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு திசைக்கும் போகும். அப்போ என்ன ஆகும் தெரியுமா, அந்த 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 தெய்வத்தை தெய்வ சக்தி யாருக்கிட்டலாம் சார்ந்து நிற்குதோ அவங்கக்கிட்ட ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம மேலே இருக்கிற சாமி ஊட வழிமறிச்சு இடைமறிச்சு அதை சரி பண்ணி கொடுக்கும். அதெல்லாம் தெரியாது.
இப்போ சாமி எதுக்கு காவலுக்கு, குலதெய்வத்தை குலதெய்வம் எதுக்கு அந்த வாகனம் ஏன் தேவைப்படுது, எதுக்கு ஆயுதம் தேவைப்படுதுன்னா எல்லாம் காரணம் எதுக்கு தான். சும்மா கோவிலில் வச்சு நம்ம கும்பிட்றதுக்கு இல்லை, பார்த்து பார்த்து ரசிக்க இல்லை. நைட்டானா எடுத்துகிட்டு கிளம்பிடும் வேட்டைக்கு. வேட்டைக்கு கிளம்புற மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் பாதுகாக்க, என் பிள்ளை எப்படி இருக்குது, தொழில் செய்கிற இடம் எப்படி இருக்குது, விவசாய நிலம் எப்படி இருக்குது, தொழில் செய்கிற கடை, தொழில், மக்க பிள்ளை வாழ்கிற இடம், போகிற இடம், வார இடம் எல்லாத்துலேயும் தெய்வம் போய் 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 குலதெய்வத்தோட மு முதன்மையான ஆகச்சிறந்த பணியே அதுதான், காவை காக்கிறது தான். விவசாய நிலம் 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 பயிர் விளையுது பார்த்தீங்களா, அதில் பேசும் நம்ம குலசாமி. நம்ம வீட்டில் வறுமையே இல்லாமல் செழுமையாக இருக்கோம்ல, அதில் பேசும் நம்ம குலசாமி. நம்ம வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்போம்ல, அதில் பேசும் குலசாமி. அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் ஏன் குலசாமி சாமி ஆடுறவங்கள தூங்க விட மாட்டுதுன்னா காரணம் இதுதான், நம்மளை சுதாரிக்குது, அதை புரிஞ்சுக்கிறணும். அது மாதிரி ஒரு மாதிரி உளைச்சலாக இருக்கா, சடார்னு எந்திரிக்கணும், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து சத்துன்னு சுற்றி மிதிச்சு விட்டு த மாடு வந்து படுத்துடணும். நமக்கு ஒரு மாதிரியா இருக்கா, நமக்கு தெரியும். இல்லை சாமிக்கு மதியம் ஒரு மாதிரியா இருக்கா, சாமியை சுற்றி மிதிக்கணும். நமக்கு ஒரு மாதிரியா இருக்கா, நம்மளை சுற்றி மிதிக்கணும். நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு மாதிரியா இருக்கா, நம்ம பிள்ளை குட்டிகளை சுற்றி மிதிக்கணும். தொழில் செய்கிற தொழில் இடத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கா, அந்த தொழில் செய்கிற இடத்த சுற்றி மிதிக்கணும். இது மாதிரி நாம் நம்மை சரியாக நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம நாம் காத்துக்கிறணும். அதுக்குத்தான் தெய்வம் நம்மளை தூங்க விட மாட்டுது. அப்படிதான் உண்மை. அதைத்தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதனால் கோவக்குறியில் நிறைய சாமி கோவக்குறியில் நிற்கும். கோவக்குறியில் இருந்தாலும் அதனுடைய அந்த கோபமானது சாடல் வந்து அந்த சாமியை சுமக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். அந்த சாமியை சுமக்கிற சாமியாடியும் லைட்டாக கோவப்படுவாங்க, ஒரு வேகமாக இருப்பாங்க. காரணம் அவங்க மேலே இருக்க தெய்வம் ஆக்ரோஷமாக இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். யார் மற்ற தெய்வங்கள் புரிகிறோமோ இல்லையோ, குலதெய்வத்தை பொறுத்தளவு அதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். குலதெய்வங்கிறது மனுஷனோட நேருக்கு நேராக வார்த்தைகளாலும் உணர்வுகளாலும் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும். அதாவது நாம் உண்ற உணவு முதல், தழுகு முதல், படையல் முதல், நாம் விரும்பி ஏற்கிற சாமி விரும்பி ஏற்கிற எல்லாத்தையும் கிட்டத்தட்ட முக்காவாசி மனுஷன் விரும்புவார். ஏன் அந்த ஒற்றுமை? அது குலதெய்வங்களும் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளும் குலமக்களுக்கும் தான் அது இருக்கும், வேற எங்கேயும் வெளியே தெரியாது. அதனால் சாமி எதுக்கு தூங்க விட மாட்டுது? நம்மளை காக்கத்தான். அப்படி தூக்கம் வரலை அப்படின்னா சாமியாடிக அதை சரி பண்ணிக்கிறணுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.